அமெரிக்காவுக்கு போதைப் பொருட்கள் கடத்தல், வெனிசுலா மீது போர் தொடுப்போம், சீனாவுக்கு டிரம்ப் கடும் எச்சரிக்கை. அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமான போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதற்கு சீனாவே காரணம் என குற்றம் சாட்டியுள்ள அதிபர் டிரம்ப், இது தொடர்பாக சீன அதிபரிடம் நேரில் கேள்வி எழுப்ப உள்ளதாக ஆவேசமாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே வர்த்தக போர் மற்றும் புவிசார் அரசியல் பதற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவில் ஃபென்டனைல் என்ற கொடிய போதைப் பொருட்களின் பயன்பாட்டால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் சுமார் மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த போதைப் பொருட்கள் சீனாவிலிருந்து கடத்தி வரப்பட்டதாக நீண்ட காலமாக குற்றச்சாட்டு இருந்து வந்தது. இதற்கு பதிலடியாக அமெரிக்கா சீன பொருட்கள் மீது கடுமையான சுங்க வரிகளை விதித்து வருகிறது. கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜப்பானில் நடந்த ஜி டுவெண்டி மாநாட்டின் போது ட்ரம்ப் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் நேரில் சந்தித்து பேசிய நிலையில் தற்போது மீண்டும் தென்கொரியாவில் பூசான் நகரில் வரும் முப்பதாம் தேதி நடைபெறவுள்ள ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் இருவரும் சந்திக்கவுள்ளனர். இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் பத்திரிகையாளர்களை சந்தித்த அதிபர் ட்ரம்ப், சீன அதிபரை சந்திக்க உள்ளேன். அவரிடம் நான் கேட்கப் போகும் முதல் கேள்வி ஃபென்டனைல் போதைப்பொருள் குறித்துதான். எங்களது நாட்டுக்குள் ஃபென்டனைல் விற்பதன் மூலம் அவர்கள் நூறு மில்லியன் டாலர்கள் சம்பாதிக்கிறார்கள். ஆனால் எங்களது இருபது சதவீத சுங்க வரியால் அவர்கள் நூறு பில்லியன் டாலரை இழக்கிறார்கள். தற்போது அமெரிக்க மற்றும் மெக்சிகோ துறைமுகங்களில் உள்ள கடுமையான கட்டுப்பாடுகளை தவிர்ப்பதற்காக வெனிசுலா நாட்டை இடைத்தளமாக பயன்படுத்தி சீனா அமெரிக்காவுக்குள் ஃபென்டனைல் கடத்துகிறது. இது தொடர்பாக வெனிசுலாவில் உள்ள போதைப்பொருட்கள் கடத்தல் கும்பலின் தரைவழி இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தப்படும். போர் பிரகடனத்தை நாங்கள் விரும்பவில்லை. ஆனால் அமெரிக்காவிற்கு போதைப்பொருட்கள் கொண்டு வருபவர்களை கொல்லப் போகிறோம் என்று ஆவேசமாக கூறியுள்ளார் ட்ரம்ப்.